ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இதுபோல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். ரிஷப லக்கணம் ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 7ஆம் பாகமான விருச்சக ராசியில் உள்ள நட்சத்திர சார பிரகாரத்தில் பயணத்தில் உங்களுடைய செவ்வாய் உங்கள் தசாபுத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் எப்படி அந்த நட்சத்திர சாரத்தில் பயணித்து உங்களுக்கு இப்போ தசாபுத்தி நடத்தி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். சுயபுத்தி வேலை செய்யுமாக செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி சுய புத்தி கண்டிப்பாக வேலை செய்யுங்க. நட்சத்திர சார அடிப்படையில் கண்டிப்பாக வேலை செய்யும். இந்த பதிவானது நாங்கள் ரிஷப லக்கணம் ரிஷபராசிக்காரர் மட்டும் தான் பார்க்கணும் அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க. ரிஷப லக்கணமாக மட்டும் இருந்து வேறு எந்த ராசியாக இருந்து உங்களுக்கு செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி இருந்தால் அந்த பதிவுகள் உங்களுக்கு அப்படி செட் ஆகும். ஓகேங்களா? இந்த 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 செவ்வாய் திசை செவ்வாய் புத்தியானது உங்களுக்கு 7 கூடியவன் 12 கூடியவன் செவ்வாய் திசை புத்தி ஆகும். இந்த செவ்வாய் திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 7 ஆண்டு காலம் செயல்பட்டு இருக்கும். புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 4 மாதமும் 27 நாட்களுக்கு செயல்பட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களை லக்கணத்திலிருந்து எண்ணி வர 7ஆம் இடமான விருச்சக ராசியில் உங்களுடைய தசாபுத்திநாதன் எப்படி எந்த நட்சத்திரத்தை பயணிக்கிறான்னு பார்ப்போம். அந்த பயணத்தில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுன்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்னென்ன சாரம் இருக்குதுங்க? விசாகம் 4ஆம் பாதம் இருக்கும். அதே மாதிரி அனுசம் 1 2 3 4 பாதம் இருக்கும். அதுக்கு வந்து கேட்டை 1 2 3 4 பாதம் இருக்கும். மொத்தம் 9 பாதம் வரையும் அங்கே இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு விசாகம் சாரத்தில் சனீஸ்வர இது செவ்வாய் பகவான் அங்கே ஆட்சி பெற்று உங்களோட தசாபுத்தி எப்படி அப்போ நடத்த போகிறான்னு பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாயோட வீடு விருச்சகம், அது 7 கோடி இந்த இது ரிஷபத்தில் இருந்து 7 கோடின்னு வராரு. Right, okay. இப்போ 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இப்போ புஷ்கர மாதம் வாங்கிட்டார். ஓகேங்களா? அப்போ புஷ்கர மாதம் வாங்குறாருன்னா அப்போ பார்த்தீங்கன்னா புஷ்கர மாதம் வாங்கினாருன்னா இந்த இடத்துல வாங்கினாருனாவே அப்போ வந்து என்ன உங்களுக்கு அங்கே கடகத்தில் அவர் நீச்சமாவார். ஓகேங்களா? அப்போ சரி, அதெல்லாம் பார்த்துக்கலாங்க. ரைட்டு. இப்போ புஷ்கர முறை வாங்கிட்டாருங்களா? இப்போ ஆட்சி பெற்றார். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? 7 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? 7 சம்மந்தப்படுது, 8 சம்மந்தப்படுது, 11 சம்மந்தப்படுது. அப்போ 7 டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ 8 11 சிங்கிளாக அது டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ 7 டபுளாக சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கூட்டாளிங்களை விட்டு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பிரிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அவங்க மூலிமா வீண் சண்டை சச்சரவு பிரச்சனை, எதை கூட்டு போடுறது சரியாக கூட்டு போட்டு தொழில் பண்ணது, அதுக்குண்டான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா என்ன தான் வந்து கலத்தக்கூடிய நம்ம ஒரு ஒரு அந்யோன்யம் இருந்திருந்தாலும் இந்த மாதிரி காலகட்டங்களில் அது என்ன தான் புஷ்கர மாதம் வாங்கினாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் இருந்தாலும் நம்மளுக்கு அது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வீண் வம்பு சண்டை பிரச்சனை கொடுத்து அது ஆளாளுக்கு ஒரு மோதலை கொடுத்து பிரச்சனையை கொடுத்து கொஞ்சம் தள்ளி வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் இரண்டாம் திருமணம் பண்ணவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள் அவங்களும் சின்ன சின்ன இக்குகள் வைக்கும், மூத்த சகோதர இக்குகள் வைக்கும், வர வர லாபம் பெறத்துக்கு உண்டான அதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இக்குகள் வைக்குங்க. என்னங்க நிறைவேறது கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் பெருசாக நம்மளுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட்டோடு இருக்குமானு கேட்டால் அப்படின்னு பெருசாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கம்மியாக தாங்க இருக்குது. இன்னும் எவ்வளோ சொல்லலாம். அடுத்த பதிவு அடுத்த சாரத்துக்கு போயிடலாங்க. அனுச சாரத்தில் உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் வந்து என்ன பலன் அளிப்பார்? அப்போ அங்கே என்ன சம்மந்தப்படுதுங்க? பாவம் 7 சம்மந்தப்படுது, 9 9 10 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 7 சம்மந்தப்பட்டு 9 10 சம்மந்தப்படுறாங்க அந்த இடத்துல. அப்போ 9 10 டபுளாக சம்மந்தப்படுறாங்க, 7 வந்து சிங்கிளாக சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் நம்மளோட தந்தையார் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா வியாபார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அமைப்பு கொடுக்குமானா ஏதோ ஒரு அமைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. ஆனால் அது வந்து இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு பாக்கியாதிபதியோட இதில் இந்த 7 கோடி நிற்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளோட மனைவிக்கு பார்த்தீங்கன்னாக்கா சில சில அதிர்ஷ்டங்களும் சில சில குடுப்பணிகளும் வரும். நம்ம தந்தையாருக்கு வரக்கூடிய அமைப்புகள் வரும். கூட்டு தொழில் கொஞ்சம் நல்லா இருக்கும். பேர் புகழ் பட்டப்படிப்பு, தூரமாக போய் படிக்கிறது, மாமியார் ஸ்தானம், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா ஒரு அமைப்பாக இருக்கிறது ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இருந்தாலும் சின்ன சின்ன சண்டைகளும் சச்சரவுகளும் வரும், சின்ன சின்ன பிரிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல முறையாக போகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அப்போ வந்து பக்க சாரத்தில் செவ்வாய் உட்காந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு அவர் யோகாதிபதி.
ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு நல்லா தான் செய்வார். அப்போ தொழில் மூலியமாக செய்வார், பட்ட பேர் பட்ட படிப்பு மூலியமாக செய்வார். ஓகேங்களா? அப்போ தந்தையார் மூலியமாக செய்வார். அப்போ தூரத்தை ஆன்மீக பயணத்து மூலியம் ஒரு நல்ல பலனை கொடுப்பார். ஒவ்வொரு பெரிய மனுஷன் மூலியமாக நல்ல ஒரு ஆற்றலை கொடுப்பார். இந்த மாதிரி எவ்வளோ சொல்லலாம். அடுத்த நட்சத்திர சாரத்துக்கு போயிடும். அடுத்து கேட்ட சாரத்தில் உங்களுடைய தசாபதிநாதன் என்ன பலன் அளிப்பார். அப்போ 7 சம்மந்தப்படுது, இந்த இடத்துல 2 சம்மந்தப்படுறாங்க, 5 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 7 சம்மந்தப்பட்டு 2 5 சம்மந்தப்பட்டு போடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7 டபுளாகவும் 5 சிங்களா 5 2 சிங்களா சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ காதல் திருமணம் பண்ணுறது, அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் காதல் திருமணம் பண்ணவங்களாம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் காதல் திருமணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உபயோகம் வரும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இப்போ குழந்தைங்க பார்த்தீங்கன்னாக்கா கூட்டாக தொழில் பண்ணுறேன், நான் கூட்டாக தொழில் பண்ணுறேன்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா லாங்கில் போய் படிக்கிறம்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா வீண் விரோதம், வீண் சண்டை, அதாவது சூதாட்டம், இந்த சீட்டாட்டம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்போ பண்ணி இப்போ பொருள் இழக்கிறது. அப்புறம் 2 2 5 சம்மந்தப்பட்டு அங்கே 7 சம்மந்தம் போகிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு விதம் ஏதோ ஒரு வடிவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சூதாட்டம் இதெல்லாம் வந்து மாதிரி கனெக்டிவிட்டி ஆகுங்க. அது மாதிரி பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இளைய சகோதரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன மாற்றங்களும் கொஞ்சம் சின்ன சின்ன சலுப்பு சங்கடங்கள் வரும். அதே பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஏதோ ஒரு வடிவத்தில் நம்ம சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ 7ல் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. இன்னும் எவ்வளோ சொல்லலாம். அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. நீங்கள் இதெல்லாம் பயணிச்சு பாரு சிறப்புன்னு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அதாவது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல் MA astro. நன்றி, வணக்கம்.